நேருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள மீறி 6 டிஜிட்டல் 7 டிஜிட்டலில் நீங்கள் வந்து இடம் விற்கிறதோ இடம் வாங்குறது இருந்தால் விட்டுருவாங்க. ஆனால் 7 ராமஜெயம் மரணம் ஒன்று, இதையும் நம்ம பார்க்கணும். இது இன்னைக்கு வந்து சிவாவுக்கும் கே நேருக்கும் நடக்கக்கூடிய ஒரு சண்டையாக மட்டும் நீங்கள் இதை பார்க்காதீங்க. நீங்கள் அந்த ஃப்யூச்சர் கொஞ்சம் பேக்கை எடுத்து பாருங்கள். அதாவது அதை பேக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். மணல்மேடு சங்கர், முட்டரவியுடைய என்கவுண்டர் ஏன், அதை தொடர்ந்து மணல்மேடு சங்கருடைய என்கவுண்டர் ஏன், அப்போ முட்டரவிக்கும் திருச்சி தான், சொந்த ஊருன்னு பார்த்தா திருச்சி தான். அப்படிங்கும்போது அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு நில பிரச்சனையில் தான் ரெண்டு பேருக்கும் மோதலே வரும். மோதல் வரும்போது என்ன ஆகுதுன்னா, நீ இப்படியே இருந்தால் உன்னை சும்மா இருக்க முடியும், தூக்கி போட்டு தள்ளிடுவான் அப்படின்ற மாதிரி ஏதோ வார்த்தை விடுறாப்புல. யார் முட்டரவி, யார் ராமஜெயத்துக்கு. அதை தொடர்ந்து தான் என்ன பண்ணுறாரு, கே நேரு நேராக வராரு, முதல்வர்கிட்ட உட்காந்து பேசுகிறாரு.
கலைஞர் கருணாநிதி கிட்ட.
ஆமாம், பேசி கலைஞர் மூலியமா அன்றைய ஏடிஜிபி ஜாஃபர் சேட் மூலியமா முட்டரவியை, இவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. ஆனால் யாருக்கு இடைஞ்சல்? கே நேரு குடும்பத்துக்கு இடைஞ்சல். கே நேருடைய தம்பிக்கு நேரடியான மிரட்டல் விடுறாப்புல. இப்படியே தள்ளி பண்ணிட்டு இருந்தேன்னா சரியில்லை, அது அப்புறமா நான் வேறு மாதிரியாக பார்ப்பேங்க பண்ணும்போது அப்போ யாரா அவன் நம்மளே சவால் விடுறான், நம்ம தானே இங்கே பெரிய ஹீரோ, நீ எப்படி அவன் கொல்லலாம்னு சொல்லி கலைஞர் சொல்லும்போது, ஐயோ இப்படி நடந்துச்சியா அப்படி நடந்துச்சியா முடியான்னு சொன்னாலும் அவர் காம்ப்ரமைஸ் ஆகலை. அவர் யார் பூண்டி கலைச்சல. அப்போ தான் நம்ம சரி விடு இப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ எனக்கு ஒன்று பண்ணி கொடு, எப்படி இருக்குன்னா அவனுக்கு ஒன்று பண்ண இல்லை எனக்கு ஒன்று பண்ணு, என்ன பண்ண உனக்கு, எனக்கு மணல்மேடு சங்கரை போடு. நேருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள மீறி ஒரு, அதாவது சும்மா ஏதோ வந்து ஒரு 5 6 டிஜிட்டலில் 6 டிஜிட்டல் 7 டிஜிட்டலில் நீங்கள் வந்து இடம் விற்கிறதோ இடம் வாங்குறது இருந்தால் விட்டுருவாங்க. ஆனால் 7 டிஜிட்டலுக்கு மேலேன்னும் போது அவங்கள கேட்காம ஒரு இடமும் விற்பனை செய்யப்பட முடியாது, ஒரு இடமும் வாங்க முடியாது.
டிஜிட்டுக்கு மேலே போனால்
இது எழுதப்படாத சட்டம் இன்னைக்கு இல்லை, அன்னைக்குலேருந்து வந்து அதான் கே நேருவை தாண்டி.
யார்? கே நேருவை தாண்டியா?
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கடந்த திமுக ஆட்சி தான். திமுக ஆட்சியின் போது அங்கே வந்து முழுக்க முழுக்க கே நேரு, அவருடைய தம்பி ராமஜெயம், இவங்க 2 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரியல் எஸ்டேட்டில் வந்து அவங்கள மீறி பெரிய லேண்டு, சின்ன லேண்டு ஏதோ வாங்கிக்கலாம், ஒரு 10 லட்சம் 50 லட்சத்துக்குள்ளேனா வாங்கிக்கலாம். ஆனால் கோடிக்கணக்கில் போது அவங்கள கேட்காம வாங்க முடியாது யாரும், அவங்கள கேட்காம விற்க முடியாது யாரும்.
கோடிக்கணக்கில் வர்ற
அப்படி இருக்கும்போது அந்த, அதாவது இப்போ நீங்கள் வந்து ராமஜெயம் மரணம் ஒன்று, இதையும் நம்ம பார்க்கணும். இது இன்றைக்கி வந்து சிவாவுக்கும் K N. நேருக்கும் நடக்கக்கூடிய ஒரு சண்டையாக மட்டும் நீங்கள் இதை பார்க்காதீங்க. நீங்கள் அந்த ஃப்யூச்சர் கொஞ்சம் பேக்கை எடுத்து பாருங்கள். அதாவது அதை பேக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். மணல்மேடு சங்கர், முட்டரவியுடைய என்கவுண்டர் ஏன், அதை தொடர்ந்து மணல்மேடு சங்கருடைய என்கவுண்டர் ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம் இல்லைங்களா? ஆனால் இதை நீங்கள் பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு செயின்குள்ளே தான் வரும், செயின் மாதிரி தான் வரும்.
செயின் மாதிரி ஒரு இதில் எல்லாமே தொடர்பு இருக்குது, செயின் லிங்க் இருக்குது.
100% இருக்குது. அதில் கே.என். நேருடைய பங்களிப்பும் இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த நேரத்தில் கே.என். நேருடைய தம்பி ராமஜெயம் அந்த ரியல் எஸ்டேட் விஷயத்தில் உச்சத்தில் இருக்கும்போது அப்போ முட்டரவி அவரும் ஒரு ஆளுங்க, முடியுங்களா? அப்போ முட்டரவி என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அப்போ முட்டரவிக்கு வந்து திமுகவில் வந்து ஒரு பேக்கப் இருக்குது. யார்? பூண்டி கலைச்செல்வம். அவர் திமுக பூண்டி, அவரும் மாவட்ட செயலாளர், திருவாரூர் மாவட்ட
பூண்டி கலைச்செல்வம். ஆமாம், அப்போ மாவட்ட செயலராக இருந்தார்.
செயலாளர். அப்போ அவர் என்ன பண்ணுறாப்புல, நமக்கும் வந்து நம்ம அண்ணன் வந்து திமுகவில் முக்கியமான நபராக இருக்கார், நம்ம அவர் கூட இருக்கோம். இவன் என்ன ராமஜெயம் வந்து இங்கே வந்து ரொம்ப ஆட்டம் போட்டுருக்கான் எங்கே? திருச்சியில். அப்போ முட்டரவிக்கும் திருச்சி தான், சொந்த ஊருன்னு பார்த்தா திருச்சி தான். அப்படிங்கும்போது அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நில பிரச்சனையில் தான் ரெண்டு பேருக்கும் மோதலே வருது. மோதல் வரும்போது என்ன ஆகுதுன்னா, நீ இப்படியே இருந்ததுன்னா உன்னை சும்மா இருக்க முடியும், தூக்கி போட்டு தள்ளிடுவான் அப்படின்ற மாதிரி ஏதோ வார்த்தை விடுறாப்புல. யார்? முட்டரவி. யார்? ராமஜெயத்துக்கு. அதை தொடர்ந்து தான் என்ன பண்ணுறாரு, கே.என். நேரு நேராக வராரு, முதல்வர்கிட்ட உட்காந்து பேசுகிறார். அன்றைய தலைவர் திமுக தலைவர் கலைஞர்கிட்ட பேசி, ஆமாம் பேசி கலைஞர் மூலிமா அன்றைய ஏடிஜிபி ஜாஃபர் சேட் மூலிமா முட்டரவியை ஒரு கோர்ட்டுக்கு போகும்போது எஸ்கேப் ஆனார், தப்பிக்க முயற்சித்தார்.
கலைஞர் கருணாநிதி கிட்ட.
காவல்துறையை வந்து தாக்கி விட்டு காவல்துறை மீது துப்பாக்கி சூடு நடத்தி விட்டு தப்பிக்க முயற்சித்தார். நாங்கள் என்கவுண்டர்
ஆனால் தற்காப்புக்காக சுட்டோம் அப்படின்ற ஒரு கதை கிரியேட் பண்ணுறாங்க.
வேலை முடிச்சிட்டாரு, புரியுதுங்களா? அப்போது முட்டரவியுடைய என்கவுண்டருக்கு முழு மூல காரணம் யார் என்றால் கே.என். நேருன்னா அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ கே.என். நேரு வந்து ஏன் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து முட்டரவியை முடிக்கணும்னு சொன்னால், என் தம்பியே எதிர்த்து பேசிட்டானே அப்படின்றது தான் ஒன்று. அப்போது அந்த ஒரு நான் தாண்டா பெரிய ரவுடி, இதனுடைய உட்பொருள் என்ன? அரசு.
இல்லை, நான் தான் பெரிய ஆள் அப்படின்றதையும் தாண்டி திருச்சியில் என்னை தாண்டி வேறு யாரும் இங்கே வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு
அப்போ முட்டரவி வேறு என்ன பண்ணான்? நான் என்ன சொல்கிறேன், முட்டரவி எனக்கு பழக்கம்லாம் இல்லை. முட்டரவி திருச்சியில் அப்படி ஒன்றும் பண்ணல இல்லை, புரியுதுங்களா? அவர் ஏதோ அவருடைய பணிகளை அவர் வந்து செஞ்சுட்டு இருக்காப்புல, ரவுடிசம் தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அந்த ரவுடிசம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. ஆனால் யாருக்கு இடைஞ்சல்? கே. நேரு குடும்பத்துக்கு இடைஞ்சல். கே. நேருடைய தம்பிக்கு நேரடியான மிரட்டல் விடுறாப்புல. இப்படியே தள்ளி பண்ணிட்டு இருந்தேன்னா சரியில்லை, அது அப்புறமா நான் வேறு மாதிரியாக பார்ப்பேங்க பண்ணும்போது அப்போ யாரா அவன் நம்மளே சவால் விடுறான், நம்ம தானே இங்கே பெரிய ஹீரோ அப்படிங்கும்போது நம்மளுக்கு மேலே தலைமையில கை வைக்கிறானே, இப்போ இவனை போடணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த நேரத்தை கே. நேரு முதல்வர்கிட்ட பேசுகிறீங்க. முதல்வர் வந்து உடனே வந்து உளவுத்துறை, அன்றைய உளவுத்துறை டிஜிபியாக இருந்த ஏடிஜிபியாக இருந்த ஜாஃபர் சேட்டை நியமனம் பண்ணி, ஜாஃபர் சேட்டுடைய தலைமையில் போலீஸ் வந்து பட்டவர்த்தனமாக வந்து அது வந்து படுகொலையை தானே பார்க்கணும். எப்படின்னா, நான் உன்னை எதிர்த்தேன், நீங்கள் என்னை எதிர்க்கணும். எப்படி எதிர்க்கணும்? நேரடியாக மோதிக்கணும். உங்கள் ரவுடி கோஷ்டி எங்கள் ரவுடி கோஷ்டி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அரசு உங்கள் கையில் இருக்குது, ஆனால் என்கவுண்டர் பண்ணீங்க.
அரசை கையில் வச்சுக்கிட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிருக்கிறார்.
ஆமாம், 100% உண்மைங்க. அதான் என்கவுண்டர் பண்ணிட்டீங்க, முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் அவரை என்கவுண்டர் பண்ணதான் பூண்டி கலைச்சலும் துடிச்சு குதிக்கிறார். ஆடாடா, நீங்கள் எப்படி பண்ணலாம்? நான் வந்து இன்றைக்கி மாவட்ட செயலராக திருவாரூரில் உட்காந்துருக்கேன்னா அதுக்கு மூல காரணம் வந்து முட்டரவி தான், என்னுடைய தம்பி அவன், நீ எப்படி அவன் கொல்லலாம்னு சொல்லி கலைஞர்கிட்ட சொல்லும்போது, ஐயோ இப்படி நடந்துச்சியா அப்படி நடந்துச்சியா முடியான்னு சொன்னால் அவர் காம்ப்ரமைஸ் ஆகலை. அவர் யார்? பூண்டி கலைச்சல். அப்போ தான் நம்ம சரி விடு, இப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ எனக்கு ஒன்று பண்ணி கொடு. எப்படி இருக்குன்னா, அவனுக்கு ஒன்று பண்ண இல்லை, எனக்கு ஒன்று பண்ணு. என்ன பண்ண உனக்கு? எனக்கு மணல்மேடு சங்கரை போடு.
சங்கரப்படுதல்
அப்போ நடந்ததா இல்லையா? முட்டரவியும் ஒரு 3-6 மாதத்துக்குள்ளே மணல்மேடு சங்கர், இது எவ்வளோ பெரிய ஒரு, அதான் அவங்க ரவுடியாக இருக்கட்டும், பொறுக்கியாக இருக்கட்டும், புறம்பாக இருக்கட்டும், அது வேறு விஷயங்க. அவன் எவ்வளோ தான் சமூக விரோதியாக கூட இருக்கட்டும், ஆனால் அரசியல் ரீதியாக நீங்கள் நடத்தி 2 மிகப்பெரிய படுகொலை, தப்பு தானே இது. சட்டம் வந்து தங்க கையில் எடுக்கக்கூடாது இல்லையா? நடத்திட்டீங்க. அதன் பிறகு என்னாச்சு? ராமஜெயம் கொல்லப்படுறார். ராமஜெயம் கொல்லப்படுறார். ராமஜெயம் கொன்னது யாருன்னு இன்ன வரையிலும் 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, 10, 12, 11, 12 வருஷம் ஆயிடுச்சு.
11 வருஷம் ஆச்சு.
இன்ன வரையிலும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவே முடியல. புரியுதுங்களா? இப்போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ராமஜெயம் கொலை வழக்கு வந்து ஃபஸ்ட்டு லோக்கல் போலீஸ் விசாரிக்குது, குற்றவாளியை கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் சிபிசிஐடி கொடுக்குறாங்க, அவங்க கண்டுபிடிக்கல. ரெண்டாவது அந்த வழக்கை வந்து சிபிஐ கொடுக்குறாங்க, அவங்களும் கண்டுபிடிக்கல. அதன் பிறகு சிபிஐயும் சிபிசிஐடியும், இந்தியாவில் அது போல் சிபிஐயும் சிபிசிஐடியும் இணைஞ்சு கண்டுபிடித்த வழக்கு ஒன்றே ஒன்று தான், ஆர்எஸ்எஸ் குண்டுவெடிப்பு வழக்கு மட்டும்தான். இந்த இமாம் அலியை கண்டுபிடிச்ச அந்த சிபிஐயும் சிபிசிஐடியும் இணைஞ்சு கண்டுபிடிச்ச வழக்கு ஒன்றே ஒன்று ஆர்எஸ்எஸ் குண்டுவெடிப்பு வழக்கு. அதன் பிறகு ராமஜெயம் வழக்கு தான் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சிபிசிஐடியும் சிபிஐ இணைஞ்சு அவங்களும் கண்டுபிடிக்கல. அப்போ கடந்த 10 ஆண்டுகளாக வந்து அதிமுக அரசு அப்படியே கடப்பில் போட்டாங்க அந்த வழக்கை. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தவொடனே எவ்வளோ வேலை இருக்குது காவல்துறைக்கு, அரசுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. அந்த வேலைகளெல்லாம் விட முக்கியமானது தன்னுடைய தம்பி ராமஜெயனை யார் கொன்னாங்களோ அவங்கள கண்டுபிடிக்கணும்னு தானே KN Nehru இன்ன வரையிலையும் வந்து அந்த விசாரணையை துரிதமாக நடத்திட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ திரும்ப அந்த வழக்கு வந்து வந்துட்டுருக்கு.
ஆனால் அந்த வழக்கு இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த விசாரணையுடைய நோக்கம் நீங்கள் பாருங்கள், அதிலே புரிஞ்சிக்கலாம். என்ன சொன்னீங்கன்னா முட்டரவி கோஷ்டியாக விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த தேவர் கமிட்டியை சேர்ந்த அந்த முட்டரவியுடைய கோஷ்டியை தான் இன்ன வரையிலும் விசாரணை.
பூண்டி கலைச்செல்வனுடைய அவங்களுடைய ஆட்களாக இருந்த நபர்கள் அப்படியே அந்த ஆட்கள் ஃபுல்லாக சர்க்கிளை ஃபுல்லாக கவர் பண்ணுறாங்க.
அதை ஏன்னு சொன்னால் அந்த அதாவது ராமஜெயத்துக்கும் முட்டரவிக்கும் நடந்த அந்த பனி போர்னால தான் வந்து திமுக அரசு முட்டரவியை என்கவுண்டர் பண்ணிச்சுன்னும் போது அப்போ அதுக்கு பதிலாக வந்து இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தான் காரணத்தை வச்சு இந்த வரையிலும் விசாரணை அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ கூட திண்டுக்கல்லில் வந்து முக்கியமாக ரவுடி லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மோகன்ராமன்ற அவரை கூட கூப்பிட்டு போய் இந்த உண்மை கண்டறியும் இதை வச்சு நான் கருவி வச்சு விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையும் கண்டறிய முடியாது, ஒன்றையும் கண்டறிய முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் அதெல்லாம் அந்த கருவியை வச்சு அதை மன ரீதியாக எல்லாம் அந்த பழைய அந்த முட்டரவி லிஸ்ட்டில் உள்ளவங்க அவங்க இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பண்ணுறாங்க. அது நம்ம வழக்கறிஞர் புகழேந்தி கூட உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. 10 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து ஏதோ சில வழக்குகளுக்காக வந்து மனுஷனை வந்து இதேமாரி கருவிகளை வைத்து சோதித்து பண்ணுறது மனித உரிமை மீறல் அப்படின்ற மாதிரி வழக்கறிஞர் மனு போட்டிருக்காரு. அப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி சிவா, திருச்சி சிவா, கே என் நேரு, இது உட்கட்சி பிரச்சனை, இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. இதை தாண்டி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது பாருங்கள். ராமஜெயம் கொலை கூட பார்த்தீங்கன்னு சொன்னால்
இது உட்கட்சி பிரச்சனையாக மட்டும் சாதாரணமாக பார்த்து கடந்து போயிட முடியாதுங்கிறீங்க.
முடியாது. அங்கே வந்து நான் தான் ராஜா, திருச்சி மாவட்டத்துக்கு நான் தான் ராஜா அப்படின்னு யார் நினைக்கிறா? கே என் நேரு நினைக்கிறா. எத்தனை வக்போர்டு சொத்துக்களை வந்து கே என் நேரு அபகரித்து வச்சிருக்காரு தெரியுமா? எத்தனை வக்போர்டு சொத்துக்களை கே என் நேரு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. இப்போ அவங்க திமுகவுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் யாராவது வந்து நீங்கள் வந்து இவ்வளோ சொத்துக்களை நீங்கள் அபகரித்து வச்சுருக்கீங்களா, இந்த சொத்துக்களை வந்து ஏன் மீட்கணும் அப்படின்றத யாரும் முயற்சி பண்ணலையே. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அவர் வக்போர்டு சொத்து இருக்குது, ஆனால் அவர் வாடகை கரெக்டாக கொடுத்துறாரு வக்போர்டுக்கு அப்படின்னு வாங்க. அது ஒரு
வக்குப்பாடு சொத்துக்களும் நிறையா வந்து அவர் கைப்பற்றி வச்சிருக்கிறாரா?
வச்சிருக்காரு. ஏங்க அங்கே திமுகவுடைய மாவட்ட தலைமையகம் இருக்க, இது அறிவாலயமா அங்கே கலைஞராகமா திருச்சியில் இருக்க, அது முழுக்க வக்போர்டு சொத்துங்க அது.
அங்கே திருச்சியில் இருக்கிற மாவட்டம். ஆமாம்,
ஏன் இன்றைக்கி வந்து காதர் மைதீனோ அல்லது ஜவஹர்லாவோ அல்லது திமுகவுக்கு கொடி முட்டி போட்டு முட்டு கொடுக்குற எவனாவது வந்து பேச சொல்லுங்கள், இது வக்போர்டு நிலம், இங்கே எதுக்குங்க திமுகவுடைய தலைமையகம் இருக்குது, அவன் எவ்வளோ காசு கொடுத்தாலும் சரி, இது பாம்பா வக்போர்டு இடம் யாருக்கு வேணும்? வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு தானே கொடுக்கணும், கொடுக்கப்பட வேண்டும்.
இஸ்லாமியர்களுக்காக
இதில் வந்து திமுகனுடைய தலைமையகத்தை திமுக நினச்சின்னா திருச்சி ஃபுல்லாக தலைமையகம் வைக்கலாமே, ஏன் வக்போர்டு இடத்துல வச்சுருக்கான்? இதை கேட்க சொல்லுங்கள், பேச சொல்லுங்கள். அப்படி வந்து அதிகார துஷ்பிரயோகம் அங்கே நடக்குது திருச்சி முழுக்க, அவனுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. அப்போ அந்த கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும் போது இன்னொரு அதாவது இன்னொரு விதமான குரூப் அங்கே உருவாகிறத அவன் விரும்பலை. அதில் நடக்கக்கூடிய போட்டி தான் இது.
இல்லை. அப்போ அந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா திருச்சி சிவா அப்படிங்கிறவர் திமுகவில் ஒரு முக்கியமான ஒரு நபர். ஏன்னா அவர் திராவிட இயக்கத்திலேருந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் திமுகவுக்காகவே கடுமையாக உழைச்சிருக்கிறாரு, எம்பிகளாக இருந்திருக்கிறாரு, பல நேரங்களில் எம்பியாக இருந்திருக்கிறாரு.
இப்போ இவர் வளரக்கூடாதுன்னு கே என் நேரு பார்க்குறாரு. அவங்க ஆதரவாளர்கள் அதை அடித்து உடைச்சது மூலமாக எங்களை தாண்டி வேறு யாரும் கிடையாது திருச்சியில் அப்படின்ற ஒரு கோணத்தை உருவாக்குறாங்கங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. ஆனால் இந்த உள்கட்சி பிரச்சனையை இது வந்து திமுகவுடைய பிரச்சனையாக தான் மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா திமுகவில் இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அங்கே நடக்கக்கூடிய இது மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் மக்களுடைய பிரச்சனைகளாக அவங்க பார்க்குறாங்க. அப்போது அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாக்கக்கூடிய கடமை திரு ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருக்குது. அப்போ முதல்வர் ஏன் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தலை, ஏன் நடவடிக்கை எதுவும் எடுக்கலை?
அதான் அவங்களுக்குள்ள நடவடிக்கை எடுத்துட்டார்ல. சட்டம் ஒழுங்கெல்லாம் அவங்கள தான். அவங்களுக்குள்ளன்னா அவங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணிக்குவாங்க. சட்டம், நீதி, நியாயம் அங்கே வந்து அடித்தாங்க யார் யார் அவங்கள பிடிச்சி
இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே பூந்து அடிக்கிறாங்க கே நேரு ஆட்கள், வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு திருச்சி சிவாவுடைய ஆட்களை வந்து அடிக்கிறாங்க ஆதரவாளர்களை.
அதாங்க இப்போ எப்படின்னா திருச்சியை பொறுத்தவரையிலையும் சிவாவை பொறுத்தவரையிலையும் நமக்கு வந்து பிடிக்காது, அது வேறு விஷயம். அவர் திமுகவில் இருக்கார், அது வேறு விஷயம் இருந்தாலும் நீங்கள் திருச்சியில் போய் பார்த்தீங்கன்னா சிவாவுக்கு ஒரு நல்ல நேம் இருக்குது. திமுகவை சார்ந்தவர், தொடர்ந்து திராவிட
கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கார்.
பாரம்பரியத்தோடு இருக்கக்கூடியவர். மற்றவங்களுடைய அடுத்தவங்களுடைய இடத்த அபகரித்தார், அடுத்தவங்களுடைய கிட்ட காசை வாங்கிட்டு ஏமாதி அப்படி இல்லை. அவர் வந்து அப்படியே ஒரு டீசெண்டான டெல்லி பாலிசி ஒரு அரசியல் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நபராக தான் வந்து அங்கே திருச்சி மக்கள் பேசுகிறாங்க. பட் அதே நேரத்தில் வந்து காலங்காலமாக இவங்க தான் வந்து தொடர்ந்து இவங்க கே என் நேரு தான் வந்து அவருடைய அதிகாரத்தில் எல்லா வட்டம், மாநிலம், மாவட்டம், வட்டம் கிட்ட முழு கட்டுப்பாடு அவருடைய கையில் தான் இருக்குது. யாருடைய கையில்? கே என் நேரு கையில் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் உட்கட்சி பூசல் இருக்கும்போது அதை வந்து சிவா மூலியமாக தலைமைக்கு வருது. அதை ஒடுக்கிறதுக்காக நடத்தின ஒரு நாடகம் தான் அது. அங்கே வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ இவர் கே என் நேரு என்ன நினைக்கிறா அதுதான் நடக்கணும். நீ தான் வட்டச்செயலர்னா அவர் தான் வட்டச்செயலர் இருக்கணும். நீ வட்டச்செயலர் இல்லை இவன் தான் வட்டச்செயலர்னா அவன் தான் வட்டச்செயலர் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அங்கே உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் புகைச்சல் இருக்குது. அந்த புகைச்சலை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களால நேரடியாக இங்கே வந்து தலைமைக்கு சொல்ல முடியல, ஒரு இடைவெளி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, சிவா மூலியமாக வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ சமீப காலமாக வெளிப்படுத்துகிறாங்கன்னா அப்போது அந்த விஷயங்கள் தெரிஞ்சுட்டு தான் அந்த அட்டாக் வந்து சிவாவுக்கு மேலே நடந்தது. சிவா வந்து திருச்சி சிவா வந்து எந்த மேடையிலுமே கே என் நேருக்கு எதிராக பேசுனது இல்லை, இல்லைங்களா? அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லையே. அப்போ எதுக்காக இது நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அங்கே நடக்கக்கூடிய அந்த மாவட்ட
இல்லை யாரையும் வளர விடக்கூடாது திருச்சியிலே பொறுத்த வரைக்கும் நம்ம தான் அப்படின்ற ஒரு கோணத்தில் தான் அவர் பண்ணுறாருங்கிறீங்க.
நான் தான் அதுதானேங்க ரவுடிசம் பண்ணார். அதுக்குனால தாங்க அவருடைய தம்பியை பலி கொடுத்தாரு அவர். அதன் பிறகு கூட இன்னும் கூட நான் என்ற அகம்பாவத்தோடு இருக்கக்கூடாதுங்க. அரசியல் அதிகாரம், நான் சொல்கிறேன், முட்டரவி என்கவுண்டர் பண்ணீங்க இல்லையா, நல்ல மனசாட்சியை தொட்டு சொல்லிட்டோம். அதை தொடர்ந்து தானே வந்து மணல்மேடு சங்கர் என்கவுண்டர் பண்ணாங்க. சரி, ரெண்டு பேரும் சமூக விரோதியாக இருக்கட்டும், உங்களுடைய பார்வையில் இருக்கட்டும், அது என்னுடைய பார்வையில் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இருக்கட்டும். ஆனால் உங்களுடைய அந்த துஷ்பிரயோகம் வந்து எவ்வளோ பெருசு அது. அதை தொடர்ந்து தானே ராமஜெயமும் கொல்லப்படுறாரு. அதன் பிறகு நீங்கள் உணராமல் இன்ன வரையிலும் பிடிவாதம் பண்ணிக்கிட்டு ஒரு அடிப்பேன் உதைப்பேன் கொல்லுவேன் அப்படின்னு சொன்னால் அப்போது நீங்கள்லாம் எப்போ திருந்துவீங்க? வயசும் ஆயிடுச்சு, அமைச்சராக இருக்கார்.
முன்னாடியாச்சும் வந்து மாவட்டம் அப்படின்னா மாவட்டத்தை செயலாளராக மட்டும் இருந்தார், அமைச்சராக இருக்கிறது. அதான் அமைச்சரில் மூத்த அமைச்சர் இல்லைங்களா? அப்படி சீனியர் லீடரு அப்படிங்கும்போது அப்போ இன்னும் கூட அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்களை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வச்சுருக்கிறதுனா அப்போ இன்னும் இவர் என்ன பண்ண நினைக்கிறான்றது தெரியல.
ஒரு சீனியர் லீடர் வேற, ஒரு மூத்த திமுகவிலே ஒரு மூத்த அரசியல்வாதி.
அதனால் இதை வந்து உட்கட்சி பூசல்ன்றது மட்டும் பார்க்க முடியாது. நான் தான்டா ராஜா இங்கே, ஸ்டாலினே திருச்சிக்கு வந்தாலும் நான் தான் ராஜா.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கை எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சவுக்கு சங்கர் கூட சொல்லியிருந்தார். திருச்சியை பொறுத்த வரைக்கும் KN Nehru தான் சிஎம் அப்படின்றாரு அவர். அப்போது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது அந்த விஷயத்தை நிறுவ முயற்சிக்கிறாருங்கிற ஒரு விஷயம் கூட முதல்வருக்கு தெரியாமல் போயிருக்குமா?
100% தெரியுங்க. அங்கே திருச்சி பார்த்தீங்கன்னா அவர், இப்போ விழுப்புரம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா பொன்முடி, இது வேலூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம அமைச்சர் அவர் துரைமுருகன்.
துரைமுருகனா?
இப்படி வந்து அவங்கள மீறி ஸ்டாலினால் ஒன்றும் பண்ண முடியாது. தன்னை அதாவது அவங்களுடைய
அந்த மாவட்டத்துங்கள்லாம் இவர் வந்து பிரதானமாக கட்சியில் வந்து ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ இவர் நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக கட்சி உடையும், கட்சி குலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அந்த விஷயத்தை பண்ணாமல் இருக்காரோ?
அதுதான் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்கள வந்து இவர் வந்து தெரியும் இவருக்கு, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பார். அவங்க அந்த மாவட்டத்தை கரெக்டாக வச்சிங்க அப்படின்றது தான் அந்த ஒரு கட்டமைப்பு இன்ன வரையிலும் திமுக அது கலைஞர் காலத்திலிருந்து பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். அதை மீறி யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ வீரபாண்டி ஆறுமுகம் உயிரோடு இருக்கிற வரையிலும் வீரபாண்டி ஆறுமுகம் சேலத்தில் என்ன சொல்கிறாரோ அதுதான் கலைஞரும் கேட்பார், அதுதான் ஸ்டாலினும் கேட்பார். நம்ம வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு பிறகு அவருடைய மகன் இருக்கும். அதேமாதிரி வந்து எல்லா மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆளை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஆளை தவிர்த்து மற்றவங்க வந்து எம்எல்ஏக்களாக இருப்பாங்க, எம்பிக்களாக இருப்பாங்க, இல்லை மற்ற மற்ற நிர்வாகிகளாக இருப்பாங்களே தவிர, ஆனால் அந்த அதிகாரம் முழுக்க அவங்க தான். அதை மீறி தான் யாருமே செயல்படணும். இப்போ துரைமுகனாலாம் பாரு, வாடா போடா பொறுக்கி கிறுக்கின்னு சொல்லி அதாவது ஒரு கூலியால் நடத்துகிற மாதிரி தன்னுடைய கட்சிக்காரனை நடத்துகிறார். பட் இருந்தாலும் அதை பற்றி வந்து மேலிடம் எந்த விதமான நடவடிக்கை. இது ஏடிஎம்கே அப்படி இல்லை. ஏடிஎம்கேல அப்படின்னு சொன்னால் ஒரு மாவட்ட செயலர் இருப்பான், அவங்க டக்குன்னு ஒரு தகவல் ரெண்டு தகவல் வந்து டக்குன்னு அவனை நீக்கிட்டு வேற ஆளை போடுவாங்க. அதனால தான் வந்து அதிமுகவில் நிறைய பேர் இணைய காரணம் என்னென்னா, அதிமுகவில் இணைஞ்சுன்னு சொன்னால் நம்ம எப்படியாவது மேலே வரலாம்னு சொல்லி நினைப்பான், அரசியலில் பெரிய ஆள் ஆகலாம். ஆனால் திமுகவில் நினச்சோன்னா ஆகவே முடியாது. அதான் அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த அதாவது பெருநில மன்னராக வந்து ஸ்டாலினும், குறுநில மன்னர்களாக அங்கங்கே இருக்கக்கூடிய மாவட்ட யார் கே நேரு, பொன்முடி, துரைமுருகன், அதேமாதிரி எல்லா மாவட்டத்தையும் பாருங்கள், எல்லா பெரியசாமி, ஐ பெரியசாமி, அந்த பக்கம் பாருங்கள் கீதாஜீவன், இப்படி எல்லா மாவட்டத்திலுமே ஒவ்வொரு ஆள் இருப்பாங்க. அந்த குறுநில மன்னர்களுடைய அந்த அதிகாரத்தை மீறி எந்த நபராலையும் வெளியே வர முடியாது. அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருந்து அவங்களுக்கு கூல கும்பிடு போட்டு அதன் பிறகு தான் அவங்களால வந்து பணம் காசு இருந்து செலவு பண்ணால் தான் எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க முடியுமே தவிர இல்லைன்னா வர முடியாது, நேரடியாக வர முடியாது. ஆனால் அதிமுகவில் அப்படி இல்லை. அந்த ஒரு இது எதிரொலி தான் இன்றைக்கி சிவாவும் இவரும் சண்டை.
சிவா வந்து என்ன பண்ணார்? ஏன் நீங்கள் இந்த தாக்குதல் பண்ணார்? எல்லா விஷயத்தையும் வெள்ளை அறிக்கைன்னா இதில் வெளியே சொல்லுங்கள். சிவா என்ன செய்ய சொன்னார்? கே நேரு எதுக்காக ஆளை விட்டு அவங்கள அடித்தாங்க? ஏன் அவங்க குடும்பத்தை வீட்டில் வந்து பூந்து காரு கீருக்கு எல்லாம் நடிகர்?
இல்லை, அவங்க இவருடைய பேர் வந்து அந்த பூங்கா திறப்பு விழாவுக்கு வந்து அவருடைய பேர் அந்த அழைப்பிதழே இல்லை. அதே மாதிரி திருச்சி சிவா அவர்களுக்கு முறையான மரியாதை கொடுத்து அவங்களை அழைக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் இவங்க காரை மறித்து, கே நேருடைய காரை மறித்து சொல்லியிருக்கிறாங்க. அது போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதே இந்த சம்பவம் நடந்திருக்கு, தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அது கே நேருடைய காரும் அங்கே வாசலில் நிற்கிது, அவர் தூண்டி விட்டு தான் இவங்க உடனே அடிச்சுட்டு அவங்க காரில் தான் ஏறுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
அது உண்மை தானேங்க. கே நேரு சொல்லி தான் அங்கே நடந்திருக்கும். இதுலேருந்து நாங்கள் திமுக ஒரு விட்டு கூட நகராது. கே நேரு என்ன சொல்கிறோ அதுதான் நடக்கும். புரியுதுங்களா? இப்போ சிவாவை அடிங்கன்னு சொன்னால் சிவாவை அடிச்சிருப்பாங்க. சிவா வீட்டை அடிங்கன்னு சொன்னால் சிவா வீட்டை அடிச்சிருப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இது அதான் சொல்கிறேன் நான். இந்த முட்டரவியிலேருந்து இந்த
இல்லை, இது மூலமாக இந்த விஷயத்து மூலமாக திருச்சி மக்களுக்கு அவர் என்ன சொல்ல வர்றாரு கே நேரு?
என்ன சொல்ல வர்றாரு இதில் என்ன நம்ம விளக்கம் என்ன சொல்லியிருக்கு? ஒழுக்கமாக இருந்துருங்க, இல்லைன்னா அடிபட்டு செத்துருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு, எச்சரிக்கிறாரு, பயமுறுத்துறாரு.
என்னை யாரும் எதிர்க்க முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாருன்னு.
ஆமாம், சிவா வந்து எவ்வளோ முக்கியமான ஆள். பார்லிமெண்ட்லேயே அவர் தான் மெயின் ஹீரோ.
அவர் நாடாளுமன்ற குழு தலைவர்.
இங்கே திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு முக்கியமான நபர். அவரே பாரு தட்டிட்டேன் பாரு, தட்டி உட்கார வச்சிட்டேன் பாரு. அப்போ மற்றவன் எவனா வந்து எதிர்த்து கேள்வி கேட்பானா? அப்படி தானே எங்கள் மனசில் வரும். மற்ற யார், அதாவது சிவாவாலேயே கே நேருவை எதிர்க்க முடியலன்னா வேறு யாரை வந்து இது பண்ண முடியும்? யாருமே பண்ண முடியாது. அதை எச்சரிக்கிறது மட்டும் இல்லை, ஒரு மிரட்டல் அப்படியே போகணும் அப்படின்னா. இப்போ ஃபாரின் காரை வச்சு தான் சுற்றுறாரு நம்ம திருச்சியில் ஃபுல்லாக. கேட்டால் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தானா? யாரும் பாய் ஃப்ரெண்ட் ஆகணும். பாய் ஃப்ரெண்டுன்னா பாய் ஃப்ரெண்ட் அது இல்லை, முஸ்லீம் துபாயிலேருந்து வாங்கி கொடுத்தாங்களாம், இலவசமாக வாங்கி கொடுத்தாங்களாம். அப்படியெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறானுங்க, நமக்கு யாரும் வாங்கி கொடுக்க மாட்டேன்றானுங்க. நம்ம இப்படி வந்து சுற்றிட்டு ஒரு அராஜகம் தான், அரசியல் தான் அது. அதனுடைய விளைவு தான் அவருடைய தம்பியை பலி கொடுத்துருக்காரு. அவர் இன்னும் கூட உணரலைன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? வேறு எதுவுமே இல்லை. அவருடைய தம்பி பலியான காரணம் வந்து இவங்க பண்ணக்கூடிய தொடர் அந்த ரியல் எஸ்டேட் உட்பட அராஜக அக்கிரம அரசியல் தான். அதை வந்து வேறு விதமான ஒரு பார்வையில் போயிருக்கான். இன்ன வரையிலும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல பாருங்க.
இல்லை, இந்த விஷயத்தில் இந்த திருச்சி சிவா அவர்கள் வீடு தாக்கப்பட்ட விவகாரத்தில் வந்து நீங்கள் தைரியம் இருந்தால் அன்பில் மகேஷோடைய வீட்டில் போய் தாக்குதல் நடத்துங்க பார்ப்போம் அப்படின்ட்டு அவருடைய மகன் சூர்யா சொல்கிறாரு, திருச்சி சூர்யா. அதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு.
அது எதுக்கு அப்படி மோட்டிவ் வர்றான்னு சொன்னால், அன்பில் குடும்பமும் ஸ்டாலினுடைய குடும்பமும் ஒரு விதம், அதாவது கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் மட்டும் இல்லை, உறவினர்களாகவே
நெருக்கமாக நட்பு, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி.
இருக்காங்க. யாருன்னா இப்போ உதாரணத்துக்கு உதயாவும் எடுத்துக்கங்க, அன்பிலும் எடுத்துக்கங்க, ரெண்டு பேரும் வாடா போடான்ற பேசுகிற அளவுக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா பிக்சர் போகிற அளவுக்கு அப்படி ஒரு நட்பாக இருக்காங்க இல்லையா? அதனால் திருச்சி சிவா வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த நேரத்தில் வந்து டக்குன்னு அதை தட்டி விட்றாரு. வேறு அன்பில் மகேஷ் உடைய விஷயத்தில் நீங்கள் போய் தட்டி பாருங்கள் என்ன ஆகும்னா அதை நடவடிக்கை எடுப்பாங்க இல்லைங்களா? அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. திருச்சி சிவாவை பொறுத்தவரையிலையும்
இல்லை, கே என் நேரு அவர்களுக்கும் அன்பில் மகேஷுக்கும் ஏற்கனவே ஏழாம் பொருத்தம், அவங்க ரெண்டு பேருக்குமே ஆகாது. அந்த ஒரு விமர்சனமாக இருக்கிறத வச்சு தான் இவர் மையப்படுத்தி தான் இந்த விஷயத்தையும் சொல்லி ஏற்றி விடுறாருன்ற பார்வை இருக்கு.
அதாவது அன்பில் மகேஷுக்கும் கே என் நேருக்கும் ஆகலைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் அன்பில் மகேஷ் கே என் நேரு விஷயத்துக்கும் போகிறதில்ல, கே என் நேரு அன்பில் மகேஷ் விஷயத்துக்கும் போகிறதில்ல. ஏன்னு சொன்னால் இவங்க அந்த குடும்ப ரீதியான உறவுன்றது கே என் நேருக்கும் தெரியும், கே என் நேரு இப்படியாப்பட்ட மனுஷருன்றது அன்பில் மகேஷுக்கும் தெரியும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் போகிறதில்ல. இதில் இடையில இது கூட வந்து ஒரு நல்லா தான் சுமூகமாக தான் போயிட்டு இருந்தது. இப்போ இடையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு திமுக கூட சமிக்ஞை பண்ணியிருக்கலாம். ஏன்னு சொன்னால் இப்போ அந்த சிவாவுடைய பையன் சூர்யா, அவன் ஊடால வந்து திமுகவை பற்றி மிகப்பெரிய ஒரு அலிகேஷன் எல்லாம் கொடுத்து, அப்போ அதுக்காகச்சும் ஒரு எச்சரிக்கை பண்ணணுன்றதுக்காக. ஏன்னா எதுவும் நடக்கும், திமுக காரனுக்கு சும்மா இல்லை. அது திமுக தலைமை வந்து சாதாரணமானது இல்லை. தா கிருஷ்ணன் படுகொலையிலேருந்து நீங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தேவையில்லைன்னா யாரையும் எப்போ வேணாலும் தட்டுவாங்க அவங்க, புரியுதுங்களா? சாதிக் பாஷா படுகொலையிலேருந்து எல்லாமே அது ஒரு வரிசை. இப்போ நம்ம அது பேசணும்னு சொன்னால் திமுகவுக்கு எதிராக tada rahim எப்போவுமே பேசுவார், அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டார், பாஜக கிட்ட காசு வாங்கிட்டாருன்றாங்க. அப்படி எதனா கொடுக்குற மாதிரி இந்த எடுத்து வந்து கொடுத்தா அவங்க முன்னாடியே வாங்கிட்டு போகிறேன்.
இப்போ வந்து பொதுவாகவே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னாலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது பிரதானமாக பார்க்கப்படுது. ஏன்னா நீ வந்தாலே ரவுடிஸ் அதிகமாயிரும்பா அப்படின்ற ஒரு பார்வை பொதுவாகவே வைக்கிறாங்க. அடிமட்டத்துலேருந்து அந்த குற்றச்சாட்டும் இருக்குது. அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் கூட இந்த விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலகட்டத்திலையும் இந்த விமர்சனம் திமுகனாலே ரவுடிசம் தான் அப்படின்ற மாதிரி. அப்போது இப்போ சமீபத்தில் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் பிரதானமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. திருச்சியில் ஒரு பேராசிரியை தாக்கப்பட்டு அவங்களுடைய வாகனம் வந்து திருடப்பட்டிருக்கு. அந்த பூங்காவில் அந்த விளையாட்டு, அது வந்து பள்ளியுடைய விளையாட்டு மைதானம், அந்த மைதானத்தில் யாரும் இனிமேல் வாக்கிங் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை தடை விதிச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? முதல்ல காவல்துறை போய் பாதுகாப்பு கொடுக்கணும், ஆனால் அவங்க வந்து தடை விதிச்சிருக்காங்க, யாரும் வாக்கிங் போகக்கூடாதுன்னு பொதுமக்களுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க.
அது திமுகவுக்கும் அதிமுக ஆட்சிக்கு உள்ள வித்தியாசமே போலீஸ் விஷயத்தில் என்னென்னா, அதிமுக ஆட்சியில் வந்து திமுக போலீஸ் விஷயத்தில் கட்சிக்காரங்க எவனுமே தலையிட மாட்டாங்க. கட்சிக்காரங்க யாருமே தலையிட மாட்டாங்க அதிமுக ஆட்சியில். திமுக ஆட்சியில் கட்சிக்காரன் தலையீடு இல்லாமல் எந்த போலீஸ் ஸ்டேஷனும் இருக்காது. இதுதான் வித்தியாசம். அதனால் வந்து போலீஸ் விரக்தியின் எல்லைக்கு கூட போகலாம்.
இல்லை, அதனால தான் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து தைரியமாக அடிக்கிறாங்களோ?
நீங்கள் வந்து உண்மை இல்லைங்க. நீங்கள் வந்து நான் வந்து இந்த ஃபீல்டில் 35 வருஷமாக இருக்கேன். அதே நம்ம தெரிஞ்சே தெரியாதமாக அந்த போலீஸ்காரங்க கூடயே ஒரு உறவில் இருக்கோம். ஏன்னா பல போராட்டங்கள் பண்ணுறோம், சிறை, ஜெயிலு, வெளியே பெயில் அப்படின்னு சொல்லிகிட்டே நடந்துகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிட்டிக்குள்ளே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு சிட்டி ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டராக வரணும்னா குறைஞ்சி 25லேருந்து 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணணும்.
அந்த காசு யார் வாங்குறான்னா திமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் காசு வாங்கிட்டு தான் நியமனம் பண்ணுறான் ஒரு இன்ஸ்பெக்டரை. காசு கொடுத்துட்டு வர இன்ஸ்பெக்டரு அவன் சட்டம் ஒழுங்கு பார்ப்பானா, அவன் காசு சம்பாதிக்க பார்ப்பானா? காசு செலவு பண்ணிவிட்டு ஒரு 25 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு ஒரு இன்ஸ்பெக்டராக வராரு
அது காவல்துறை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுமே பணம் கொடுத்து வந்திருக்குன்னா பணம் சம்பாதிக்க தான் பார்ப்பாங்க.
பார்ப்பான். ஆனால் அதே அதிமுக மற்ற ஆட்சியில் வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டில் காசு கொடுத்துட்டு வராங்க, காசு கொடுக்கலையோ இல்லைன்றது தெரிஞ்சாலும், ஆனால் அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் ஆஃபீஸர், அதாவது ஒரு டிஜிபி இருக்கார், ஏடிஜிபி இருக்கார், அல்லது கமிஷனரு, அல்லது அடிஷ்னலு, அதுக்கப்புறம் வந்து ஜேசி, இவங்க தான் வந்து இன்ஸ்பெக்டரெல்லாம் நியமனம் பண்ணுவாங்க. பட் அந்தளவுக்கு பணம் வந்து புழங்காது. ஏதோ கொஞ்சம் அப்படி அப்படியே செட்டப்பு, சில பேர் அதிகாரிகள் காசு வாங்கிட்டு இன்ஸ்பெக்டரை வந்து ப்ரொமோஷன் போடுவாங்க, இந்த ஸ்டேஷன் அந்த ஸ்டேஷன். ஆனால் இப்போ முழுக்க முழுக்க வந்து அரசியல்வாதிகளே வந்து நியமனம் பண்ணுறாங்க. இப்போ அம்பத்தூர் இதில் வந்து பார்த்திங்கன்னா, அம்பத்தூர் இப்போ உதாரணத்துக்கு அம்பத்தூர் இது இருக்குது பார்த்தீங்களா, அம்பத்தூர் ஏசிக்கெல்லாம் 50 லட்சம் கேட்குறாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து வருமானம் உள்ள பகுதி, ஏன்னா கம்பெனிஸ் இருக்குது இல்லையா. அப்படி ஒவ்வொரு ஸ்டேஷனை பார்த்தா ஐயோ அந்த ஸ்டேஷனுக்கு வந்து 10 ரூபா வேலை 10 ரூபா கொடுக்கலாம், இந்த ஸ்டேஷனுக்கு இதுன்னா ஒரு 25 ரூபா கொடுக்கலாம். இப்படி வந்து இவங்க திமுக வந்து முழுக்க முழுக்க இப்படி வந்து காசு வாங்கி,
அவங்க சம்பாதிக்கிறதுடைய வேல்யூவேஷன் போட்டு இவங்க ஒரு கணக்கு போடுறது.
அதான் ஃபேக்ட். அப்படி இருக்கும்போது அந்த காவல்துறை வந்து எப்படி சட்டம் ஒழுங்கை பின்பற்றி அதிமுக ஆட்சி இருக்கும்போது இது நம்ம ஆட்சி, எந்த ஒரு தவறும் நடக்கக்கூடாதுன்னு காவல்துறை கண்ணும் கருத்தும் வேலை செய்கிறான். திமுக ஆட்சி வந்தால் இவன் நாசமாக போட்டோம், நம்ம என்ன சும்மா வேலை கொடுத்துருக்கான், காசு வாங்கி தானே கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா, உங்களுக்கு டியூட்டி போட்டிருக்கோம் அப்படின்றதுக்கு அவங்க தன் தோன்றித்தனமாக நடந்துக்கிறாங்க போது அப்போ அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகுறதுக்கு காரணமே தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாகூர் கலவரம் முதல் கொண்டு வீக்களூர் கலவரம் வரையில் கடைசியாக நடந்த கோயம்புத்தூர் கலவரம்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் திமுக ஆட்சியில் தான் நடந்திருக்கும். அதிமுக ஆட்சியில் ஒரு கலவரம் நடக்காது. அப்போ இதுக்கு என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, ஒன்று இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக இந்த இது வலதுசாரி பாசிச சனாதனவாதிகள் அதிமுக ஆட்சி வரும்போது அமைதியாக இருக்கிறாங்க. திமுக ஆட்சி வந்தால் வெகுண்டு வெளியே வராங்க. அப்போ வெகுண்டு வெளியே வரும்போது இதை அடக்கி ஒடுக்கிறது காவல்துறையுடைய வேலை. ஆனால் காவல்துறை என்ன பண்ணுறான், அடக்கவும் மாட்டான் ஒடுக்கவும் மாட்டான். திமுக ஆட்சி தான் விட்டுட்டு கம்முன்னு உட்காந்துருப்பான். எதுனா கெட்ட பேர் வரட்டும் திமுக ஆட்சிக்கு. அது காரணம் என்ன சொன்னால், திமுகனுடைய இந்த அதிகாரம் வந்து ஸ்டேஷனுக்குள்ளே வரையும் போகும். இந்த வரையும் நடக்குது இல்லைன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ஜேசி யாரை போடணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது வந்து டிஜிபி இல்லை, திமுகவில் இருக்கக்கூடிய இப்போ வந்து சங்கர் அடிக்கடி சொல்கிறாப்புல அவருடைய குடும்பம் தான் நியமனம் பண்ணுறாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் இல்லைனாலும் தலைமை தான், திமுக தலைமையிலேருந்து தான் நியமனம் பண்ணுறாங்க. அதேமாதிரி ஒரு அடிஷ்னலாக யாரை போடணும், ஜேசியை யாரை போடணும், டிசியை யாரை போடணும், இன்ஸ்பெக்டரை யாரை போடணும், ஏசியை யாரை போடணும் அப்படின்றது இவங்க தான் திமுக தான் வந்து நியமனம் பண்ணுது. அதிமுகவில் வந்து அந்தளவுக்கு பண்ணணும். டிஜிபி மெயின் உளவுத்துறை, முக்கியமான போஸ்டிங்கு கமிஷனர், இந்த மாதிரி போஸ்டிங்கு தான் வந்து அங்கே அதிமுக வந்து தலையிடுமே தவிர மற்ற டிசி விஷயத்தில் கூட அவங்க தலையிட மாட்டாங்க. அது எல்லாமே அவங்கள ஏடிஜிபி ஒரு ஃபைல் ரெடி பண்ணி எத்தனை போய் முதல்வர் வீடு கொடுத்தோம், அவங்க சைன் போட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
இதில் வந்து அந்தளவுக்கு தலையீடு இருக்குது. ஏங்க, தனக்கு சார்ந்த முக்கியமான ஒரு நபர் அவருக்கு கமிஷனர் போஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லி சென்னையை 3 ஆக்குனாங்களா இல்லையா? சென்னைக்கு மாநகர ஆணையராக ஒருத்தர் தான் இருந்தார். 3 ஆக்குனாங்க இல்லையா? ஒன்று ஆவடி, இன்னொன்று தாம்பரம்.
தாம்பரம்
அது என்னென்னா, அந்த ரவின்றவர் சொந்தக்காரன், ஸ்டாலின் முதல்வருக்கு மனைவிக்கு ஏதோ சொந்தக்காரங்களாம். அதனால் அவருக்கு வந்து கமிஷனரை ஆக்கணுன்றதுக்காக அப்போ இருக்கிற இந்த கமிஷனரை தூக்க முடியாது. ஏன்னா இவர் வந்து பரம திமுக ரசிக்கிறவர், இவர் தூக்க முடியாதுன்றதுக்காக அப்போ சென்னையை 3 ஆக்கிட்டு அவருக்கு ஒரு கமிஷனு, அப்புறம் இன்னொருத்தருக்கு ஒரு கமிஷன், இவர் கமிஷன். அப்போது இவங்களுடைய இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் இல்லை. அதாவது நிர்வாக வசதிக்காக 3 இல்லை 30 ஆக்குங்க, அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கு பிடித்தமான ஆளை ஒரு கமிஷனர் ஆக்கணும், 3 ஆக்கி இருக்கீங்களா, எவ்வளோ கேவலம் அது.
கொண்டு வரணுங்கிறதுக்காக நிர்வாகத்தை மூணாக்கி இருக்கிறாங்க.
சரி, அதை 3 ஆக்குனீங்க, அப்புறம் தமிழ்நாட்டை 3 ஆக்கிடலாம் இல்லை, ஏன் ஒரே டிஜிபி எதுக்கு? நான் கேட்குறேன், தமிழ்நாட்டை ஒரு 3 ஆக்கி 3 டிஜிபியை அது கூட போடுவாங்க, போட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதனால தான் வந்து திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு என்பது நிச்சயமாக வந்து அது சரியான முறையில் போகிறது இல்லை. அதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கி வந்து இது வந்து உட்கட்சி பூசல் அப்படின்னு சொல்லுவாங்க. உட்கட்சி பூசல் எல்லாத்துலேயும் இருக்கும். ஆனால் அங்கே திருச்சியை பொறுத்தவரை முழுக்க முழுக்க கே.என். நேருனுடைய ஆதிக்கம், அதிகாரம், அதை மீறி யாரும் எதுவும் செய்யக்கூடாதுன்றது தான். அந்த அடிப்படையில் தான் அவர் செயல்படுறாரு.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.